அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழா வாழ்த்துக்கள். விண்ணக தூதரணி மகிழ்ந்து உன்னதங்களிலே பாடும் நிலையில் அந்த சூழமைவில் தெய்வம் வார்த்தை மனுவுரு எடுத்து மானிடர் மத்தியில் வாழ பிறந்த உன்னதமான நாளே நத்தார் விழாவாக கொண்டாடப்படுகின்றது. இது ஒரு மகிழ்வின் நாள், நம்பிக்கையின் எஸ்ரேயின் தளிருக்காக காத்திருந்தோருக்கு. விடுதலையின் நாள், மீட்பரின் செய்தி அறிவிக்கப்பட்ட போது செவிமடுத்தோருக்கு. பகிர்வின் நாள், ஏழ்மையில் வாடி பெத்லகேமில் தீவனத் தொட்டியில் உணவை கண்டுகொண்டோர்க்கு. அன்று அனைவருக்குமே மாபெரும் நற்செய்திதான் பகிரப்பட்டது. அச்செய்தி என்ன என்றால், நம்மோடு வாழ்வதற்கு இறைவன் அன்பு மகன் இம்மானுவேலாக விண்ணிலிருந்து இறங்கி வந்ததுவே ஆகும். விண்ணிற்கும் மண்ணிற்கும் உறவு பாலம் அமைத்ததுவே ஆகும். இந்த உன்னத குழந்தையின் பிறப்பு இருளில் வாழ்ந்தோர்க்கு ஒளியானது. பிறப்பிற்கு, அதாவது வாழ்விற்கு அர்த்தம் தேடியோருக்கு விடியலாக விண்ணிலிருந்து வந்தது. தெய்வீகம் இந்த பூமியில் மலர காரணம் என்னவாக இருக்கும் என சிந்தித்தால், அவர் நம்மை அன்பு செய்தார். இந்த அன்பின் உன்னத வெளிப்பாடே அவனியில் ஆண்டவனின் பிறப்பு. அவர் நம்மை அன்பு செய்தார் என்ற சுற்றுமடலில் எமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அன்பின் இதயத்தை பற்றி எமக்கு தெளிவாக அறியத் தருகின்றார். அந்த இதயத்தின் இதய ஊற்றின் பிறப்பு நாளைத்தான் நாம் நத்தாராக கொண்டாடி மகிழ்கின்றோம். இயேசு என்ற அந்த அன்பின் இதயத்தில் அனைவருக்கும் இடமுண்டு. ஆழம், அகலம், நீளம், உயரம் என வரையறுக்க முடியாத இதயம் அந்த இதயம். பெரியவர், சிறியவர், முதியவர், இளையவர், பெண்கள், குழந்தைகள், ஏழையர், செல்வந்தர், நோயாளர், ஆரோக்கியமானவர்கள் அனைவரையுமே அணைக்கும் இதயம் ஜேசு பாலகனின் இதயம். எனவேதான் வள்ளுவரின் வார்த்தைகள் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் என்பது மிகவும் பொருத்தமானதாக இங்கே அமைகின்றது. யூபிலி ஆண்டை எதிர்நோக்கி கூட்டொருங்கியக்கமாக நம்பிக்கையின் திருப்பயணிகளாக பயணம் செய்யும் எமக்கு இயேசு பாலனின் பிறப்பு எடுத்துச் சொல்வது என்ன என்று ஆழமாக சிந்தித்தால், மண்ணில் வாழ்வோருடன் பங்கேற்க, ஒன்றித்து பயணம் செய்ய பணிக்காக இறைமகன் மனுவுரு எடுத்துள்ளார். திரு அவையாக, பங்கு சமூகமாக, துறவற குழுமமாக, அன்பிய குழுக்களாக பயணிக்க இம்மானுவேல் நம்மோடு கடவுள் நம்பிக்கையின் ஒளியாக எம்மை தேடி வந்துள்ளார். தெய்வீக பிரசன்னத்தால் எம்மை நிறைக்க வந்துள்ளார். சென்று அழையுங்கள் என உலக மறைபரப்பு பணியின் நாளில் எமது திருத்தந்தை அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். எனவே பணிக்காக வாழ்வின் விளிம்பில் நிலையில் இருப்போருக்கு அன்பின் செய்தியை கூறுவதற்காக செல்லுங்கள் என எம்மை அனுப்பி வைக்க எம் பாலக ஜேசு பிறந்துள்ளார். எனவே எம் மத்தியில் பிறந்த உன்னத திருமகன் ஜேசுவை நன்றியுடன் வரவேற்போம். அவர் எமக்கு விடுக்கும் அழைப்பிற்கு உற்று செவிமடுத்து ஏற்றுக்கொள்வோம். அன்புடன் மனிதநேய பணிகளை செய்வோம். நற்செய்தியின் தூதுவர்களாக சாட்சிய வாழ்வை ஐக்கியமாக வாழுவோம். அன்று இயேசு, மரியாள், யோசேப்பு என்ற ஒவ்வொருவருக்கும் அழைப்பு கிடைத்தது. பணிக்காக ஒரு குடும்பமாக அனுப்பி வைக்கப்பட்டார்கள். இன்று பணிகள் பலவிதம், அவை ஒவ்வொன்றும் ஒரு விதம். வாழ்வு தந்த இறைவனுக்கு நாம் எமது வாழ்வினால் பணி செய்ய வேண்டும். பணிக்கான அழைப்புகள் மிகவும் குறைவாக இருந்தாலும் பணிபுரியும் உள்ளங்கள் அதிகம் உருவாக்கப்பட வேண்டும். எமது பங்குகள் எல்லாம் ஒரு களம். இந்த களத்தில் கிடைக்கும் அனுபவங்களை பெற்றோரே பயன்படுத்துங்கள். நல்ல தலைவர்கள் உருவாக வழிகாட்டுங்கள். நாம் வாழும் சமூகத்தின் நிலை உணர உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். வாழ்வில் சோர்வடைந்த தோல்வி கண்டு வாழ்வா சாவா என சிந்தித்து நோயாளர்களாகிக் கொண்டிருக்கும் எமது சிறுவர்கள் இளைஞர்களை வாழ வைக்க தட்டி கொடுத்து உடன் நடக்க முன்வருவோம். போதை சமூகமாக கல்வியில் பின்தங்கி போகும் எம் மாணவ செல்வங்களை தூக்கி எடுப்போம். கூட்டொருங்கிய இயக்கமாக வாழ எம்மை அழைக்கும் எமது திருத்தந்தையின் பார்வை மிகவும் தூர நோக்கு கொண்டது. அவர் இயற்கையை பாதுகாக்க எம் திருத்தந்தை இறைவனுக்கே புகழ் என்ற சுற்றுமடலில் மிகவும் தெளிவாக எடுத்து கூறியுள்ளார். இயற்கை தாயை நாம் பராமரிக்காமையால் நொந்து வருந்தும் இயற்கையின் சொல்ல முடியாத வேதனைகளின் விளிம்பிலே, சீற்றத்திலே, விடாது பெய்யும் மழையிலே, வெள்ளத்திலே, இடப்பெயர்விலே, வறுமையிலேதான் நாம் நத்தார் தினத்தை கொண்டாடும் சூழமைவில் வாழுகின்றோம். எனவே காலத்தின் அறிகுறி கண்டு தேவை உணர்ந்து பங்கேற்க இளைஞர்கள் எழுந்து நிற்க வேண்டும். பாதைகளை நன்கு கண்டுகொள்ள வேண்டும். ஒன்றிக்க வேண்டும். பணிக்காக, நிறைவை காணுவதற்காக பங்கேற்போம், ஒன்றிணைவோம், பணிக்காக புறப்படுவோம். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நத்தார் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் கூறி நிற்கின்றேன். நன்றி.